காய்ஸ், எந்த கோவில் இருக்கோம்னா நம்ம காஞ்சிபுரத்தில் புகழ்பெற்ற, முக்கியமாக கட்டடக்கலைக்கு புகழ்பெற்ற சூப்பரான ஒரு கோவில் இருக்கும். இந்த கோவில் மூலவரை சுற்றி பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய வழிப்பாதை இருக்கும். இந்த வழிப்பாதை வழியாக நீங்கள் போயிட்டு வெளியே வரணும். ஸோ இதை வந்து மனித வாழ்க்கையோடைய சுழற்சியை வந்து குறிக்குது சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் வந்து இறப்பு வாசல் வழியாக உள்ளே போயிட்டு இதை சுற்றி பிறப்பு வாசல் வழியாக வெளியே வருவீங்க. மனித வாழ்க்கையோடைய சுழற்சி, அதாவது பிறப்பு, வாழ்க்கை, மரணம், மறுபிறவி, இதை வந்து பிரதிபலிக்குது. ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து மோட்சத்தை வந்து அடையலாம் சொல்கிறாங்க. முக்கியமாக இந்த மூலவர் சுற்றி இந்த வழிப்பாதையை வந்து அமைச்சிருக்காங்க. இது வந்து அந்த காலத்தில் கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பல்லவர் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு கோவில். மறக்காமல் இந்த கோவில் போனீங்கன்னா இந்த வழிப்பாதையில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு மோட்சம் அடையலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் மூலவர் வந்து சிவபெருமாள் தான் இருக்கார். முக்கியமாக இதை சுற்றி வரும்போது பார்த்து போங்க. முக்கியமாக குண்டாக இருக்கவங்க, ரொம்ப ஃபேட்டாக இருக்கவங்கள அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உள்ளே போயிட்டு சிக்கிக்கொள்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. மீடியமாக இருக்கவங்க, ஒல்லியாக இருக்கவங்க போகிறது பரவாயில்ல. சிவபெருமாள் தான் பார்த்தீங்கன்னா பெரிய உருவத்தில் வந்து காட்சி கொடுக்குறாரு. அற்புதமான தரிசனம், சிறப்பான ஒரு கோவில், கட்டிடக்கலைக்கு பெயர் போன கோவில். மறக்காமல் லைஃப் டைமில் ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வாங்க.